நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பழனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் சார்பு ஆய்வாளர் கௌசல்யா, காவலர் பிரியா மேரி ஆகிய இருவருக்கும் காவல் நிலையத்தில் வளைகாப்பு விழா நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் 240 வருவாய் கிராமங்களில் வேளாண் உதவி அலுவலர்கள் மூலம் ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்கு ஒவ்வொரு கிராமத்திலும் எந்த பயிர் அதிகம் சாகுபடி செய்யப்படுகிறதோ அந்த பயிர் தேர்ந்தெடுத்து பயிர் செய்யப்படும். 5 முதல் 10 ஏக்கர் நிலத்தை தேர்வு செய்து ஒரே பயிர் விதைப்பு செய்யப்படும். அறுவடை வரை வேளாண் தொழில்நுட்ப ஆலோசனை விவசாயிகளுக்கான அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கி 15 முதல் 20% மகசூல் அதிகரிப்பதே இத்திட்டத்தின் நோக்கம். இந்த சாகுபடி நுட்பங்களை மற்ற விவசாயிகள் தெரிந்து கொண்டு அவர்களும் இந்த தொழில்நுட்பத்தை பின்பற்ற வேண்டும் என கோவை வேளாண்மை இணை இயக்குநர் பெருமாள்சாமி கூறினார். சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹாங்காங் உணவு பாதுகாப்பு மையம் இந்தியாவை சேர்ந்த பிரபல எவரெஸ்ட் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் உங்களது தயாரிப்பான மீன் இறைச்சி மசாலாவில் எத்திலின் ஆக்சைடு என்ற பூச்சிக்கொல்லி மருந்து அதிகம் உள்ளதால் அந்த மசாலா உணவு பயன்படுத்த ஏற்றதல்ல, எனவே இதை திரும்ப பெறுகிறோம் என்று குறிப்பிட்டிருந்தது. இதை சுட்டிக்காட்டி சிங்கப்பூர் உணவு பாதுகாப்பு அமைப்பு சிங்கப்பூரில் இந்த மசாலாவை இறக்குமதி செய்ய தடை விதித்துள்ளது. இது சிங்கப்பூரில் எவரெஸ்ட் மசாலா நிறுவனம் இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. ஈரான் எல்லைக்குள் இஸ்ரேல் ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்ட சம்பவம் குறித்து பதிலளித்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் அது குழந்தைகள் விளையாடும் பொம்மை விளையாட்டு என கூறியுள்ளார். மேலும் எங்களை சீண்டினால் அடுத்த அடி மிகவும் பலமானதாக இருக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலின் நடவடிக்கையை கண்டித்து ஈரானில் உள்ள பொதுமக்கள் புரட்சியாளரும் மத தலைவருமான மறைந்த அப்துல்லா கோமனியின் படங்களை வைத்து பெரும் போராட்டம் நடத்தியுள்ளனர். கர்நாடகாவில் கல்லூரி மாணவி நேஹா கொலை கண்டித்து பெங்களூரில் உள்ள உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரர் வீட்டை முற்றுகையிட்ட ABVP மாணவ அமைப்பினர் கைது செய்யப்பட்டனர். லவ் ஜிஹாத் என ஹிந்து அமைப்புகள் போராட்டம். மாணவி நேஹா கொலை விவகாரம் விஸ்வரூபம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.